அனைவருக்கும் வணக்கம். தர்மம் தலைகாக்கும் என்ற தலைப்பில் இன்று நாம் பேச இருக்கிறோம். அதாவதுங்க, நாம் ஏதாவது தர்மம் சின்னதாக இருந்தால் கூட நம்ம இன்னைக்கு செஞ்சோம்னா அது நம்ம நம்ம மட்டும் கிடையாது, நம்ம சந்ததியையும் காக்கக்கூடியது. நம்ம செய்கிற தர்மம் உடனே நமக்கு பலன் கொடுக்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடியது எதிர்பார்க்க நினைக்கக்கூடாது. அந்த தர்மம் நாளைக்கே பலன் தரலாம், அல்லது சில ஆண்டுகள் கழித்து தரலாம், அல்லது நம்ம தலைமுறைக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. ஒரு சின்ன கதையை பார்க்கலாங்க. ஒரு ஊரில், அந்த ஊரில் இருக்க பெரியவங்களாம் சேர்ந்து நம்ம தண்ணி வேணும், அதுக்காக நம்ம வந்து ஒரு கிணறு ஒரு இல்லைன்னா ஒரு குளம் ஒன்று வெட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு குளம் வெட்டுறாங்க. எல்லாரும் வந்து நிதி உதவி செய்கிறாங்க. அப்படி நிதி உதவி செய்யும் பொழுது ஒருத்தர் ரொம்ப ஏழ்மையானவர், அவர்கிட்ட பணம் இல்லை. அவர் என்ன செய்கிறாருன்னா, தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரூபா மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, இதை நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க நோட் புக்கில் எழுதிக்கிட்டு அந்த ஒரு ரூபாயை வாங்கிக்கிறாங்க. அந்த பெரியவர் அதை தர்மம் பண்ணினதையே மறந்துடுறாரு. இப்படியே போகுது, பல வருடங்கள் போகுது. அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய பேர பசங்க, ஒரு நாள் அவருடைய பேர பையன் மற்ற நண்பர்களோட அந்த குளக்கரையில் விளையாட போகிறான். விளையா விளையாடும் பொழுது தவறி அந்த குளத்துல விழுந்துடுறான். மற்ற சிறுவர்கள்லாம் பயந்துக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்து, இந்தமாரி அந்த பையன் கிணத்த குளத்துல விழுந்துட்டான், யாராவது காப்பாற்றுங்கன்னு சொன்ன உடனே எல்லாம் ஒடியாடுறாங்க. அங்கே பார்த்தா அங்கே அந்த குளக்கரையில் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பார்த்துட்டு உடனே அந்த பையனை காப்பாற்றி முதல் முதல் உதவியெல்லாம் செஞ்சு அவனை படுக்க வச்சிருப்பார். உடனே அந்த அம்மா, அவன் தாயார், அந்த பையனுடைய அவங்க அம்மா வந்துடுறாங்க. வந்துட்டு சொல்கிறாங்க, யாரோ ஒரு பெரியவர் செஞ்சதோ புண்ணியத்தினால, உங்கள் மாரி புண்ணியத்தினால என் மகன் பிழைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி கடவுளை வணங்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த புண்ணியம் யார் செஞ்சது அப்படின்னா, இந்த பையனுடைய பாட்டனார் செஞ்ச புண்ணியம். எப்பயோ அந்த குளம் வெட்டுறதுக்கு ஒரு ரூபா கொடுத்தாரு. அப்போ கொடுத்த அந்த தர்மம் இப்போ இந்த பையனுடைய உயிரை காப்பாற்றியது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.